Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
இதுலேயும் குறிப்பாக அந்த முள்ளிவாய்க்காலை தொடர்ந்து கடந்த 15-16 வருஷமாக பல இடங்களில் இதை ஒரு பிரசிடெண்டாக செட் பண்ணி போர்கள், அது காசாவா இருக்கலாம், யுக்ரைனா இருக்கலாம், உலகம் முழுக்க பல போர்கள் இதுல டெஸ்ட் பண்ணி ப்ரூவன் சக்சஸ் என்று சொல்லி இதை கையாளினர். அப்ப சட்ட ரீதியாக இந்த உலக ஒழுங்கின் அடிப்படையில உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை யாரும் இங்கே கேள்வி கேட்க வரவில்லை, கேள்வி கேட்கவும் முடியாது. அவர்கள் அந்தந்த சட்டத்துக்கு தாங்கள் இயற்றிய சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இங்கு இந்தியாவை நோக்கி அகண்ட பாரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம் சமகாலத்தில் இந்தியா வந்து புதிய உலக ஒழுங்கின் அடிப்படையில் செயல்பாட்டுக்கு கொண்டு வருகிறது. இதுல தான் கச்சதீவை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியும், அகதி அந்தஸ்து கொடுக்கலாம் கொடுக்க இல்லைன்றது வேற. இந்தியாவில் யாருக்குமே அகதி அந்தஸ்து கொடுக்கப்பட இல்லையா? அப்ப இதுவரைக்கும் கொடுத்தவர்களுக்கு இப்பத்தைய இந்த பிரசிடென்ட் எதை சொல்ல வருகிறது? மற்ற மாநிலங்களுக்கு வந்து சேரக்கூடிய அகதிகள் வேற வேற மாநிலங்களுக்கு வாரவங்களுக்கு வேற கருத்து வருமா, வேற சட்டம் பாவிக்கப்படுமா? நண்பர்களை வென்றெடுத்து எதிரிகளை பகைவர்களை குறைத்து அவர்களை ஆக குறைஞ்ச பட்சம் எங்களுடைய இடுப்புல இருக்கிற வாள் உரைக்குள்ள வச்சுக்கொண்டு நாங்கள் நகர்ந்தால் ஓரளவுக்கு தப்பி வரலாம். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய நிலைமை அடிமைன்ற நிலைமையா இருந்தாலும் எங்களுடைய மைண்ட் செட், எங்களுடைய ஆளுமை என்பது நாங்கள் இந்த உலகத்தின் வல்லரசுகள் ஒன்று.
வணக்கம். நம்மோடு தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய லண்டன் நிமலன் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் சமீபத்தில் நடக்கக்கூடிய ஈழம் சார்ந்த நிறைய அரசியல் கேள்விகள் நிறைய கேட்க வேண்டியது இருக்கிறது. குடியுரிமை தொடர்பான ஒரு கருத்து வந்திருக்கிறது உச்சநீதிமன்றம் தரப்புல இருந்து, அதை பற்றி பேசுவோம். இதுபோன்று நாம் தமிழர் கட்சி செயல்பாடுகள் குறித்தும் அவரிடம் கருத்து கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
தமிழகத்திலே இப்போ இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை ஒட்டி நிறைய முக்கிய தமிழ் தேசிய கட்சிகள் அந்த நினைவேந்தலை அனுசரித்திருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் குறித்த உங்களுடைய கருத்து என்ன, பார்வை எப்படி இருக்கு?
முள்ளிவாய்க்கால் 1.5 லட்சம் மக்கள் அநியாயமாக தமிழர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் 25,000 பேர் உயிரோட புதைக்கப்பட்டவர்கள். அது இந்த 16வது நினைவு நாளாக இது மனித நேயத்தை, மனித உரிமைகளை நேசிக்கக்கூடிய, அதிலேயும் குறிப்பாக அந்த முள்ளிவாய்க்காலை தொடர்ந்து கடந்த 15-16 வருஷமாக பல இடங்களில் இதை ஒரு பிரசிடெண்டாக செட் பண்ணி போர்கள், அது காசாவா இருக்கலாம், யுக்ரைனா இருக்கலாம், உலகம் முழுக்க பல போர்கள் இதுல டெஸ்ட் பண்ணி ப்ரூவன் சக்சஸ் என்று சொல்லி இதை கையாளினர். அது அகதிகள் சம்பந்தமாக இருக்கலாம், ஆயிரக்கணக்கில் மக்கள் கொல்லப்படுறதாக இருக்கட்டும், இடப்பெயர்வுகளை ஒரு சாதாரண ஒரு யுக்தியாக, சாப்பாடை ஒரு சாதாரண போர் யுக்தியாக கையாளுற முறை என்பது முள்ளிவாய்க்காலில் தொடக்கப்பட்டு உலகத்தில் பல நாடுகளில் பல போர்களில் இன்று எந்தவித ஒரு கூச்ச சுபாவமும் இல்லாமல் கையாளப்படுற ஒரு முறையாக, ஒரு பிரசிடெண்டாக உலகம் முழுக்க கைப்பற்ற வந்திருக்கு. அப்ப இன்றைய உலக முறையில, உலக ஒழுங்குல இன்றைக்கு உலகம் முழுக்க ஐநா சபையில மனித உரிமை சாசனத்துல கையெழுத்து இட்ட நாடுகளை 100க்கும் அதிகமான நாடுகள், 175 நினைக்கிறேன், கையெழுத்து இட்ட நாடுகளை வந்து இதிலிருந்து எப்படி வெளியில வரலாம், குறிப்பாக அமெரிக்கா போன்ற வல்லரசுகள் இதுகளெல்லாம் இப்ப தேவையில்லை என்று வெளிப்படையாக கருத்து சொல்ற இடத்துல கடந்த 47ஆம் ஆண்டில இருந்து இன்று வரைக்கும் சர்வதேச சட்டத்துல ஐநா மனித உரிமை சட்டத்தை அங்கீகரித்து இந்தியா கையெழுத்து விடவில்லை. அப்ப இன்றைக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று செய்யுதுன்னு சொன்னால் அந்த தீர்ப்பு சர்வதேச சட்டத்துக்கு கட்டுப்படாது. அதே நேரத்துல இந்தியா அப்படியான ஒரு சட்டத்துக்கு கையெழுத்து வைக்க இல்லை என்றதை குறியீடாக சொல்லி வர்ற ஒரு முயற்சி தான். அப்ப சட்ட ரீதியாக இந்த உலக ஒழுங்கின் அடிப்படையில உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை யாரும் இங்கே கேள்வி கேட்க வரவில்லை, கேள்வி கேட்கவும் முடியாது. அவர்கள் அந்தந்த சட்டத்துக்கு தாங்கள் இயற்றிய சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அது வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் அதி உச்ச சட்ட ஒரு கான்ஸ்டிடியூஷன் அக்ரிமெண்டோட இது ஏற்கப்பட்டிருக்கு. ஆனால் இங்கு இந்தியாவை நோக்கி அகண்ட பாரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம் சமகாலத்தில் இந்தியா வந்து புதிய உலக ஒழுங்கின் அடிப்படையில் செயல்பாட்டுக்கு கொண்டு வருகிறது. இதுல தான் கச்சதீவை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியும், பாகிஸ்தானை பல பாகங்களாக பிரித்து காஷ்மீரை இந்தியாக்குள்ள கொண்டு வந்து இந்தியாவை சுத்த வர இருக்கிற பிராந்தியங்களை தந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் இந்தியா பக்கத்துக்குள்ள இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதென்று ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸ் என்று சொல்லுவார்கள். ஒரு புவியியல் அரசியலுக்குள்ள இப்பத்திய உலக ஒழுங்கின் அடிப்படையில இந்தியா தன்னுடைய காய்களை மிகவும் நுட்பமாகவும் துரிதமாகவும் தனக்கேற்ற வண்ணமாகவும் செய்வதில் ஆச்சரியம் இல்லை. இதைத்தான் ரஷ்யா செய்யுது, இதைத்தான் அமெரிக்கா செய்யுது, ஐரோப்பிய யூனியன் செய்யுது, ஆஸ்திரேலியா செய்யுது, சைனா செய்யுது, ஏன் தைவான் போன்ற நாடும் செய்யுது. கொண்டு கொண்டு முரணாக முரண்களுடன் கூட்டுகளை வைத்து இன்றைக்கு மனிதம் இறந்து விட்டதா, மனிதர்களுக்கான பூமியா இது, ஒரு வேற்றுக்கிரகத்திலிருந்து வந்து பார்த்தார்கள் என்றால் ஆக கேவலமான ஒரு உயிரினமாக இந்த மனித குலம் இருக்குது. இந்த பூமாதேவி பூமி என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல அனைத்து உயிர்களும் கூடுதலாக வாழ்ந்த காலம். இதுல கடைசி காலத்துல இந்த மனித குலம் உருவாகி வந்தது. ஆனால் கடைசி காலத்துக்குள்ள வந்த இந்த மனிதன் எவ்வளவு ஒரு சிறுபுலத்தனமாக ஒரு டீனேஜ் மாதிரி அட்டகாசம் பண்ணி இந்த அழிவுக்கு எவ்வளவு தூரம் பாத்திரமாக இருக்கிறார்கள் என்று ஒரு வேதனையோட இந்த மனித குலத்தை வெட்கி தலை குனிகிற அளவுக்கு இந்த வேற்றுக்கிரகங்கள்ல இருந்து வரக்கூடியவர்கள் நினைக்கிற மாதிரி இந்த இன்றைய உலக ஒழுங்கு அமைஞ்சு கொண்டிருக்குது. சரி, இதை தாண்டி இந்தியா வந்து மாநில சுயாட்சி, மாநில உரிமை இந்தியா என்று சொல்லும் பொழுது அதுக்கு தான் கையெழுத்து வச்ச, தான் கொடுத்த இந்த கான்ஸ்டிடியூஷன்ல கொடுத்த அந்த அங்கீகாரங்களை அதிகாரங்களை பேணி பாதுகாக்குதா இல்லாட்டி அதை மதிக்குதா என்றால் அதுவும் இல்லை. அதுக்காக சண்டையிடக்கூடிய மாநிலங்கள் ஒரு மாநிலம் உருக்கமாக சண்டை பிடிக்கிறதா நாங்க பார்க்கிறோம். பெங்காலி, போன்ற நாடுகள் எல்லாம் பாகிஸ்தான், பங்களாதேஷில் நடக்கிற விஷயங்களுக்கு தங்களுடைய கருத்தை ஒரு செயல்பாடுகளுக்கூடாக அந்த மாநில நலனை பேணுற அளவுக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு கூடாக அழுத்தத்தை கொடுக்குது. அந்த அழுத்தம் என்பது எவ்வளவு தூரம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், எங்களுக்கென்று பாதுகாப்பு, எங்களுக்கென்று காவல்துறை இருக்குது, அதை எங்களுடைய சுய நிர்ணயம் என்று சொல்லி பாவிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாதீங்கோ, அதுக்குள்ள நீங்கள் எங்கள் சார்ந்து அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துருங்கோ என்று சொல்ற அளவுக்கு அந்த அழுத்தங்கள் இருக்குது. கேரளா போன்ற மாநிலங்கள் எல்லாம் ஒரு ராஜதந்திர நகர்வுகளை, வெளிநாட்டு உறவுகளை இந்த டெல்லி ஊடாக எவ்வளவு தூரம் இந்த அழுத்தங்களை, எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான், அது எந்த மாநிலமா இருந்தாலும் சட்டம் என்பது ஒரே சட்டம் தான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி ஒரு தீர்ப்பு ஒரு தனி நபருடைய அகதி அந்தஸ்து கோருகிற தீர்ப்புல வர்ற ஒரு தீர்ப்பாக நான் பார்க்கவில்லை. இது ஒரு இனத்தை, அது எந்த தமிழனா இருந்தாலும் ஒரு இனத்தை குறித்து இதெல்லாம் ஒரு என்ன, இது உங்களுக்கு உரிமை இருக்கு இல்லை அது வேற, சட்டம் விடாது விடாதுன்றது வேற, அகதி அந்தஸ்து கொடுக்கலாம் கொடுக்க இல்லைன்றது வேற. இந்தியாவுல யாருக்குமே அகதி அந்தஸ்து கொடுக்கப்பட இல்லையா? அப்ப இதுவரைக்கும் கொடுத்தவர்களுக்கு இப்பத்தைய இந்த பிரசிடென்ட் எதை சொல்ல வருகிறது? அப்ப இனி அவர்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அதை இனி வரக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு வந்து சேரக்கூடிய அகதிகள் வேற வேற மாநிலங்களுக்கு வாரவங்களுக்கு வேற கருத்து வருமா? வேற சட்டம் பாவிக்கப்படுமா? இந்த சட்டம் அவர்களுக்கு செல்லுபடியாகாதா? அங்கு வாதாடக்கூடிய ஒருவர் தமிழ்நாட்டுக்குள் வந்த ஒரு ஈழ அகதியை அந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை குறியீடாக காட்டி அதே தீர்ப்பை மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லிக்க, உச்ச நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை மதித்து அவர்களுக்கும் அதே தீர்ப்பை கொடுக்குமா, இல்லாட்டில் அந்த தீர்ப்பை மாற்றுமா?
மாற்றம் என்னும் பொழுது சட்டம் எவ்வளவு தூரம் அங்க பிரேக் பண்ணப்படாட்டிலும் பெண்ட் பண்ணப்படுகிறது. அதே மாதிரி அந்தந்த மாநில உரிமைகள் தங்களுடைய மாநில உரிமையின் அடிப்படையில தங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக அந்தந்த அகதி பிரச்சனைகளை கையாளுமா? ஏனென்றால் இங்கு வந்து சொல்றதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் என்னும் அணுகுமுறைதான் உள்ளூர் அரசியல்ல மட்டுமில்லை, பிராந்திய அரசியல்ல மட்டுமில்லை, உலக அரசியல்லையே கையாளப்படுற ஒரு பொதுவான பொது விதியாக மாறிக்கொண்டிருக்கிற இந்த உலக யுக்திக்குள்ள, உலக ஒழுங்குக்குள்ள இதை மாநிலங்களும் அந்தந்த உரிமையை பேணணும். இது எங்களுடைய உரிமை, எங்களுடைய மக்கள், எங்களுடைய தொப்புள் கொடி என்று நினைத்து அதற்கான முடிவுகளை தங்களுடைய அந்த சொவர்னிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த உரிமையை தாங்கள் கையில் வைப்போமா? ஏன்னா அந்த சொவரனிட்டி என்று சொல்றது வந்து அந்த ஆளுமை என்பது நாட்டுக்கு மட்டும் பொது அல்ல, மாநிலத்துக்கு மட்டும் பொது அல்ல, தனி நபர்கள் தனி மனிதர்களுக்கும் அந்த சொவரனிட்டி இருக்கு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய இது ஐநா சபை கொடுத்த சொவரனிட்டி. ஐநா சபையின் அடிப்படை மனித உரிமைகள்லையும் இதுல நீங்க மனித உரிமை கையெழுத்து வைத்தா என்ன வைக்காட்டில் என்ன, அடிப்படை உரிமைகள் வந்து எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்டுத்தான் ஐநாவே உருவாகினது. அந்த அடிப்படை என்ற முறையில தனி நபர்கள் ஒரு சொவரின் நாடாக இயங்கலாம் அவர்கள் விரும்பினால் என்பது அந்த அடிப்படை உரிமை, அடிப்படை அங்கீகாரம் ஐநாவால கொடுக்கப்பட்டது. ஆனால் எனக்கு அந்த அங்கீகாரம் இருக்கு, நான் தனி நாடாத்தான் இயங்குவேன், நான் தனி மனிதன் என்று கொண்டு இருந்தா அதுக்கான கன்சிக்வன்ஸும் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு பாஸ்போர்ட் இருக்காது, நீங்க தான் தனி நாடா ஆயிட்டு நீங்க எந்த நாட்டு பாஸ்போர்ட்டை வச்சிருக்க போறீங்க, அது உங்களுக்கு எந்த நாட்டு சம்பந்தமா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறது, யாரோட நீங்க தனி மனிதன் தோப்பாகாது என்று எப்போ எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால உரிமை என்று வரும் பொழுது நாங்கள் வந்து எங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்றதை முழுமையாக உணர்ந்து ராஜதந்திர நடவடிக்கைகள் மூலமாகவும் நண்பர்களை உணர்ந்து மதிச்சு நண்பர்களை வென்றெடுத்து எதிரிகளை பகைவர்களை குறைத்து அவர்களை ஆக குறைஞ்ச பட்சம் எங்களுடைய இடுப்புல இருக்கிற வாள் உரைக்குள்ள வச்சுக்கொண்டு நாங்கள் நகர்ந்தால் ஓரளவுக்கு தப்பி வரலாம்.
இன்றைய சூழல்ல தமிழர்கள் ஒரு சொவரன் நாடாக இயங்கக்கூடிய அளவுக்கு உலகம் முழுக்க பரந்து சாஃப்ட் பவர்ல கூடியிருக்கணும், ஒரு பொருளாதார பவர்ல கூடியிருக்கணும். பொருளாதாரம் தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த இயக்க உலகத்தையும் இயக்குற இயக்கு சக்தியாக இருக்கிறதால தமிழர்கள் ஒன்றிணைந்து ஒரே சிந்தனையில் அனைத்தும் உரிமைகளுக்கும் மதிப்பு கொடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையில நாங்கள் இன்றைக்கு அடிமையான ஒரு இனமாக இருந்தாலும் நாங்கள் லட்டு தின்னவனுக்கு தான் லட்டுன்ற அருமை தெரியும். நாங்கள் இந்த உலகத்தை ஆண்டு நாங்க உலகத்துக்கு அறத்தை சொல்லி கொடுத்துனாங்க, நிர்வாகத்தை சொல்லி கொடுத்துனாங்க, சட்டத்தை சொல்லி கொடுத்துனாங்க. ஆனபடியா அந்த அடிப்படையில நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய நிலைமை அடிமைன்ற நிலைமையா இருந்தாலும் எங்களுடைய மைண்ட் செட், எங்களுடைய ஆளுமை என்பது நாங்கள் இந்த உலகத்தின் வல்லரசுகள் ஒன்று என்ற அடிப்படையில எங்களுடைய அறம் சார்ந்த விஷயங்களை இன்றைக்கு சீமான அண்ணன் கடைப்பிடிக்கிற விஷயங்கள் என்பது பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கு, அதிசயமாகவும் இருக்கு, புரியவும் இல்லை. ஆனால் எனக்கு அதுல எதுலேயும் எந்த ஒரு தயக்கமும் இல்லை. ஏனென்றால் தேசிய தலைவருடைய சிந்தனை என்பது அந்த அறத்தில் இருந்து பிறந்தது. இன்றைக்கு இறுதிக்கட்ட யுத்தத்தில் கூட இந்த இரணமடு அந்த பெரிய டேங்கை உடைச்சால் 70-80,000 இராணுவம் கொல்லப்படும். இதிலிருந்து இந்த போர் முற்றுக்கு வந்து நாங்க வெல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு என்று தளபதிகள் சொல்ற அதே நேரத்துல அண்ணன் தலைவர் சொன்ன விஷயம், அடுத்த 100 வருஷத்துக்கு எங்கண்ட மக்கள் விவசாயம் செய்ய முடியாது, சாப்பாட்டுக்கு கையேந்தியலாக போகணும், அப்படி ஒரு போராட்டத்தை வெல்லணும் என்ற தேவை எங்களுக்கு இல்லை. எத்தனை இராணுவத்தை நாங்க சண்டையில கொள்றோம்ன்றது கூட ரெண்டாம் பட்சம்தான். இந்த சண்டையை வெல்றது கூட உலகத்தின் அங்கீகாரத்துக்காகத்தான் வெல்றோம். எங்களுடைய நியாயம் அதை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும். அது இளையோர்கள் மத்தியில நாங்கள் இதை ஒப்படைக்கிறோம். எங்களுடைய அத்திவாரம் போடப்பட்டு விட்டது. தமிழீழத்துக்கான முழு வேலையும் 50,000 மாவீரர்களுடைய அர்ப்பணிப்பும் 5 லட்சம் தமிழர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக கொலை செய்யப்பட்ட அந்த இனப்படுகொலை என்ற விக்டிம்ஸ் அவர்களுடைய உண்மை சம்பவங்களும் எங்களுக்கு மிகப்பெரிய வலுவான அத்திவாரமாக இருக்கு. அதை இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு சென்று தொடர்ந்து தட்டுவோம். எங்களை சத்திரம் என்று சொல்பவர்கள் அவர்களே நாடோடிகள் தான். இன்றைக்கு சத்திரம் என்று பேசுபவர்கள் உங்களுடைய பூர்வம், உங்களுடைய நாடு, உங்களுடைய தேசம், உங்களுடைய வீடு எது என்று நாங்கள் திருப்பி கேட்போமாக இருந்தால் அவர்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை இது இந்தியா என்று சொல்றதுக்கு. அவர்களே வந்தறிகள். ஆனால் இந்த தமிழினம் இந்த உலகத்தை ஆளைக்க அடிப்படையில ஒரு குடும்பமே தன்னுடைய வீடு கட்டிக்க அது போயிட்டு வர்றவங்க கூட வந்து தங்கி சாப்பிட்டு இளைப்பாரி போனால்தான் தனக்கு கௌரவம் என்று நினைத்து விருந்தோம்பல் என்றதும் அடைக்கலம் கொடுக்கிற என்பதும் விருந்தினரை எப்படி வரவேற்கணும் என்பதிலும் ஒரு ஓங்கி நின்ற நிற்கிற அந்த சிந்தனையோட அந்த பிறப்பிலிருந்து வந்த இந்த இனம் தங்களுடைய அடையாளங்களை மீளாய்வு செய்து நான் அந்த புலிதான், வெளியில ஆடு மாறி பின்னுக்கு திரிகிறது ஆக்கள் நாங்கள் இல்லை, நாங்கள் எப்படியானவர்கள், எப்படியான வரலாற்றை கொண்டவர்கள் என்பதை நன்குணர்ந்து எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் மீட்டெடுத்து இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம் என்ற அடிப்படையிலும் நேற்று நடந்த அந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு தேர்தல் களத்தின் ஒரு தொடக்க ஒரு லோன்ச்சிங் பேடாவே அமைந்தது. இந்த அத்திவாரத்துக்கான அடுத்த கட்ட பில்டிங்கை கட்டுறதுக்கு அத்துணை கருவியலும் அங்க வந்து நின்றது.
நேரத்துக்கும் இணைந்தமைக்கும் நன்றிங்கண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.